தீபாவளிக்கு அவன் பொண்டாட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கானே. உடனே இவா, அது என்னடி பிரமாதம், அதே ராஜேஷ் போன மாசம் எனக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தான்.
ம்
தப்பா நினைக்காதீங்க, ராஜேஷ் வந்து அவங்க சித்தப்பா பையன்.
மர்மமான விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மர்மமான நகைச்சுவைகளாக இருக்குது.
ஐயா
அங்கே ஒரு ஆள் கைதிட்ட வந்துட்டு பரபரப்பு நகைச்சுவைகள் ஒரு முப்பது வச்சுருக்கேன், விதவிதமாக இருக்குது. குடும்ப நகைச்சுவைகள், இது பூரா மர்மமான நகைச்சுவைகள்.
ஐயா நான் வந்து இயல்பாவே நகைச்சுவையா பேசக்கூடிய ஆள் தான் ஐயா.
அதாவது பார்த்தோம், இன்ன வரைக்கும் பார்த்தோம். நான் அந்த பொங்கலுக்கு உன் மருமை வர்றானா, அவன் பழைய சோத்துக்கே வருவான், பொங்கலுக்கு வராமல் இருப்பானா? இது தமிழர் திருநாள், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு போடணும். உனக்கு தெரியலனா தமிழில் சந்தோஷமான பொங்கல் கூட போடுங்க. அவன் போட்டிருக்கான் கூப்பி பொங்கல். யாரை கூப்பி பொங்கல்ன்ற?
எங்க அண்ணன் சொன்ன மாதிரி பொங்க பண்டிகை எப்படியா கொண்டாடுவோம் ஐயா? கிராமத்துல உண்மையிலே சொல்றேன், ஒரு திருவிழானா ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம முன்னாடி தெரிஞ்சிடும். தெரிஞ்சுமாங்களா இல்லையா? தெரிஞ்சிடும் பொங்க வரப்போகுதுன்னு. ஏன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அந்த ஏரியா ஃபுல்லா பேச போவாங்க. என்னக்கா தீபாவளி வரப்போகுது, தீபாவளிக்கு என்ன எடுக்கிற? உடனே அந்த அம்மா, தீபாவளிக்கு துணி எடுத்தாச்சா? தீபாவளிக்கெல்லாம் எடுக்கலக்கா, எனக்கும் என் புருஷனுக்கும் தான் எடுத்தேன். உங்க நகைச்சுவை தான்.
தீபாவளி வருது என்னமோ சில நகைச்சுவைகள் வந்துடும். இப்போ பொங்கல் அன்னைக்கு பாருங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வந்துடும். என்ன வருதுன்னு பேச சொல்லிடுறேன் பாருங்க. என்ன அந்த பொங்கலுக்கு உன் மருமை வர்றானா, அவன் பழைய சோத்துக்கே வருவான், பொங்கலுக்கு வராமல் இருப்பானா? நாளையிலேருந்து வாட்ஸ்அப்பில் இது வர ஆரம்பிக்கும். இன்னொன்று இருக்குது, நான் அப்போ சொன்னது. அப்புறம் மாப்பிள்ளை பொங்கல் முடிஞ்சோன்னே இந்த பொங்கல் எப்படி போச்சு, வாய் வழியாக தான் இது ஒன்று வரும். இதெல்லாம் அதில் தீபாவளி ஒட்டி ஒட்டி சில விஷயங்களை தவிர்க்க முடியாது.
ஆமா, ஏன்னா பேசிக்குவோம் ஐயா. ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஃபங்க்ஷனை பத்தி வாய் விட்டு பேசக்கூடியது கிராமங்கள்ல மட்டும்தான். வருவாங்க பக்கத்து வீட்டுல அன்னைக்கு ரெண்டு அம்மா பேசிக்கிச்சு, அடியே உனக்கு விஷயம் தெரியுமா? என்னடி? அந்த ஏத்த விட்டு ராஜேஷ் இருக்கான்ல, ஆமா, தீபாவளிக்கு அவன் பொண்டாட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கானே. உடனே இவா, அது என்னடி பிரமாதம், அதே ராஜேஷ் போன மாசம் எனக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தான்.
ம்
தப்பா நினைக்காதீங்க, ராஜேஷ் வந்து அவங்க சித்தப்பா பையன்.
ஆ
அதனால இதுவும் ஒரு நகைச்சுவை, இந்த மாதிரி நகைச்சுவை. சோ அதனால நமக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குது இதே கிரா
தம்பி, நான் மர்மமான விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மர்மமான நகைச்சுவைகளாக இருக்குது.
ஐயா
அங்கே ஒரு ஆள் கைதிட்ட வந்துட்டு இப்படியா?
இல்லைங்கய்யா.
அதாவது நான் கொஞ்சம் வகை வகையாக பிரிச்சிருப்பேன் சார். குபீர் ஜோக்கள்னு ஒரு நாற்பது வச்சுருக்கேன், பரபரப்பு நகைச்சுவைகள் ஒரு முப்பது வச்சுருக்கேன், விதவிதமாக இருக்குது. குடும்ப நகைச்சுவைகள், இது பூரா மர்மமான நகைச்சுவைகள்.
ஐயா நான் வந்து இயல்பாவே நகைச்சுவையா பேசக்கூடிய ஆள் தான் ஐயா.
அதாவது பார்த்தோம், இன்ன வரைக்கும் பார்த்தோம். அதில் ஏழு ஜோக்கு சொல்கிறாரு, எட்டு என்ன நகைச்சுவை. ஏன்னா அடுத்து சொல்ல போகிறதும் ஏன் சொல்கிறேன்னா சார், அடுத்து பேச்சில் ரெண்டு வகை சார், சுருக்கமாக சொல்கிறேன். தத்துவம், மகா தத்துவம். என்ன வித்தியாசம்?
கேட்குற ஆளுக்கு ஒன்றுமே புரியலனா தத்துவம், பேசுகிற ஆளுக்கே புரியலன்னு வச்சுக்க, அதான் மகா தத்துவம்.
ஆஹா,
மகா தத்துவம்.
இப்ப நான் பேசினா மகா தத்துவம்.
ம்
அடாடா, இவ்வளவு பெரிய பட்டம் யாருக்குமே கொடுக்கல. ஆனா இங்க டவுன்ல பாருங்களேன் ஐயா, ஐயா உண்மையிலே சொல்றேன், நகரத்துல தீபாவளியோ பொங்கலோ கிறிஸ்துமஸோ எந்த பண்டிகை ஆனாலும் அன்னைக்கு காலையில தான் நமக்கு அந்த பண்டிகைனே தெரியுது. அதுவும் காலையில எவனாவது வாட்ஸ்அப்ல அனுப்புவான். அதுவும் தீபாவளிக்கெல்லாம் பாருங்களேன், ஹாப்பி தீபாவளின்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ். அதையும் இப்ப சுருக்கி ஹெச் பிபிஒய் தீபாவளின்னு போட்டான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பி தீபாவளின்னு போடுவாங்க.
ம்
எல்லாத்தையும் ஷார்ட்டா சுருக்கி சுருக்கி சார்.
சார், இது தமிழர் திருநாள், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு போடணும். உனக்கு தெரியலனா தமிழில் சந்தோஷமான பொங்கல் கூட போடுங்க. அவன் போட்டிருக்கான் கூப்பி பொங்கல். யாரை கூப்பி பொங்கல்ன்ற அதை சொல்கிறேன்.
ஐயா அந்த மெசேஜ் அனுப்புனதே நாதாயா உங்களுக்கு.
ம் ம் அதுவும் போக எல்லாமே பார்வை சொந்தமாக ஒரு டைப் பண்ணி அழுகும்போது தான் சார் இது. சார், நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது அங்கே ஒரு ஆள் சந்தேகம், இப்போ சிக்ஸ்த்து வரைக்கும் படித்தானா? நம்புங்க. வாழ்த்து அட்டைன்னு வரும் பார்த்துருக்கீங்களா சார்? எத்தனை பேர் கை தூக்குங்க? கை தூக்குனாத்தான் உங்களை புறமோவில் காமிப்பாங்க. அப்படியா தெரியுதே இல்லை, சும்மாவே தூக்கி வைங்க. இந்த வாழ்த்து அட்டை பொங்கல் வாழ்த்து வரும்போது ஒரு கரும்பு, ஒரு பொங்கல் பானை, ஒரு மாடு, ஒரு விவசாயி. அந்த வாழ்த்து அட்டையை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? அது பக்கத்து ஊரில் நண்பர்கிட்ட இருந்து அவன் வாழ்த்தி அனுப்பும்போது நம்ம ஸ்கூலில் படிப்போம், போஸ்ட்மேன் கொடுத்துட்டு போவார். அதை வாங்கி படித்து புத்தகத்துக்குள்ளே வைக்கும்போது கிடைச்ச மகிழ்ச்சி, நீங்கள் பார்வர்டு மெசேஜ் அனுப்பும்போது நகரத்தில் அது கிடைக்குதா சார்? அதை தான் சொல்கிறேன்.
அதுதான்யா எல்லாமே மாறி போச்சு ஐயா. இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு, இந்த இன்னைக்கு பொங்கல் திருவிழா, அந்த கிராமத்துல போய் பாருங்களேன், வீட்டு வாசல சார் சாணி தொளிச்சு அழகான மாக்கோலம் போட்டிருக்கோம். அங்க மகிழ்ச்சி இருக்கா இல்ல? இதே பொங்கல் அன்னைக்கு நம்ம அன்னபாதி அக்கா வீட்டுல போய் பாருங்களேன், காலம் காத்தால பத்து மணிக்கு பல்லு தேய்க்காம அலங்கோலமா நின்னுட்டு இருக்கோம்.
ம்
மாக்கோலத்தில் மகிழ்ச்சியா அலங்கோலத்தில் மகிழ்ச்சி? அதுவும் சார் அந்த பொங்கல் அன்னைக்கு பாருங்க, அந்த பொங்கலை வந்து அந்த மூணு மூணு செங்கல் மும்மூணு ஒன்பது செங்கல் எடுத்து பொங்க விடுவாங்க சார். அதுவும் எங்க வீட்டுலலாம் சார் திருட்டு செங்கல்ல தான் பொங்கல் விடுவோம். காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க எங்க வீட்டுல.
ஆளை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது.
இல்லைங்கய்யா ஐயா, அந்த செங்கலை திருடுறதுக்கு நான் படுற பாடு இருக்க.
ம்
எங்க ஏரியாவில் எங்கேயாவது வீடு கட்டுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். எங்கேயாவது வீடு கட்டுனா நைட்டு போனா யாருக்கு தெரியாது, நைட்டோட நைட்டா ஒரு பையில மும்மூணு செங்கல் ஒன்பது செங்கல் எடுத்து காலங்காத்தால கழுவி அதுல கோலம் போட்டு ஒரு அழகான பானையை வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு மூணு கோடு போட்டு மஞ்சள் கொலையை கெட்டி அந்த பொங்கல் பொங்கும் போது அந்த குடும்ப தலைவி என்ன தெரியுமா நினைப்பா? பொங்குவது பொங்கல் மட்டுமல்ல, என் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும், அன்பு பொங்க வேண்டும், சந்தோஷம் பொங்க வேண்டும் என்று சொல்லி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லக்கூடிய இடத்துல மகிழ்ச்சி இருக்கா?
தம்பி, நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஏன்னா போன வாரம் ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வச்சார். அது எது தெரியுமா? இத்தனை வருஷமாக எடுத்து வந்த செங்கல் மூணு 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 செங்கலாக சேர்த்து அவங்க தாத்தா காலத்துல செங்கலை சேர்த்து இப்போ வீடு கட்டியிருக்கார்.
இல்லைங்கய்யா.
அதில் குலவ சத்தம் போடுனா ஊழையிட்டு இருக்காரு. ஊ இப்படி ஐயா குலவ சத்தம் போடுவாங்க?
ஐயா, நம்ம கிராமத்துல குலவ சட்டம், இதே நகரத்துல ஒரு சத்தம் கேக்குது.
ஏற்க அவா ஏற்கனவே வந்த குலவ சத்தத்தை தான் ஒரு அம்மா கீழே விழுந்து கிடக்கு. இது மறுபடியும் ரீட்டைல் கேஷ் வரும்.
ஐயா, குக்கர்ல பொங்கல் வைக்கிறாங்க. குக்கர் பொங்கல், அது பொங்கல், அதுக்கு பேரு பொங்கலாயா? அதெல்லாம் வாயில வைக்க முடியுமா? அது விசில போட்டு எத்தனை விசில் பார்த்து. ஆகவே நடுவர் அவர்களே, இறுதியா ஒண்ணு சொல்றேன், கிராமத்து வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, ரொம்ப ஹாப்பியா குடும்பமா சேர்ந்து கொண்டாடக்கூடிய பொங்கல் இருந்துச்சு. கடைசியா நான் பஸ்ல வரும்போதுமா, நான் கடைசியா பஸ்ல வந்துட்டு இருக்கேன், போன பொங்கலுக்கு போறேன், பஸ்ல அவ்வளவு கூட்டம். அப்போ ஒருத்தர் மட்டும் அந்த இன்ஜின்ல டிரைவர் பக்கத்துல உட்காந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இவ்வளவு கூட்டத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணி போனா இல்ல, இல்லப்பா நாளைக்கு பொங்கல், நான் கிராமத்துல போய் கொண்டாடணும். சரிண்ணே ஓகே, ரெண்டு நாள் கழிச்சு போலாம். இல்ல இல்ல, இந்த பொங்கலை என் அம்மாவோடும் என்னுடைய பாட்டியோடும் என்னுடைய குடும்பத்தோடும் கொண்டாடினால் மட்டும்தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கும் சொல்லி நகரத்துல என்ன வேலை பார்த்தாலும் பொங்கலை கொண்டாடுவதற்காக கிராமத்திற்கு சென்றாடு கொண்டாடுகின்ற பொங்கலில் மட்டும்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. ஆகவே நீங்க என்ன வேலை வேணா பாருங்க, ஆனா பொங்கலை கிராமத்தில் கொண்டாடுங்கள், அதுவும் உங்கள் குடும்பத்தோடு கொண்டாடுங்க. ஐயா, ஜல்லிக்கட்டுன்னு ஒண்ணு இருக்கு தெரியும்ல?
ஆ இருக்கு.
காளை அடக்கக்கூடிய வீரம் கிராமத்தில் இருக்கு. உங்களால காலையில வரக்கூடியதை அடக்க முடியல, நீங்க எப்படி மகிழ்ச்சியா இருப்பீங்க?
ஆனால் எங்கள் தாத்தாலாம், ஏன்னா அலங்காநல்லூர் பக்கம் தான் என் ஊர், வருஷ வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு போவார் பார்க்கறதுக்கு. ம் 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 ம்.
ஆகவே மகிழ்ச்சியான விஷயம் கிராமத்தில் மட்டும்தான் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.